Taste Daily. Taste the Daily.
முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அணிவகுத்திருந்த காட்சி பார்க்கும்போது உண்மையிலே இந்த ஆட்சிக்கு அதிவிரைவிலே விடுதலை அவர்களுக்கு இருட்டை கொடுத்து தமிழக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதற்கு ஒரு சான்றுதான். ஏன்னா தொண்டன் எழுந்தாலே கழகம் எழுந்து விட்டது. தொண்டன் கொடி பிடித்து கோஷம் போட்டாலே கழகம் கோட்டைக்கு போக போகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த வகையில் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உங்கள் சார்பா அப்படி போட்டாங்களே ஒழிய எங்கேயும் கஞ்சா இப்பவும் கஞ்சாவை பிடிக்கிறாங்க. நேற்றைய கூட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கோடியில மதிப்புள்ள கொக்கைன் பிடிச்சிருக்காங்க. என்ன இந்த ஆட்சியில தொடர்ந்து இருக்கு. அப்ப இது கண் துடைப்பு நாடகமா என்பது தெரியவில்லை. இன்னைக்கு இதெல்லாம் காரணம் இந்த கஞ்சா வைக்கிறவ தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் என்ன அவங்களுக்கு துணிச்சல்னா, முதலமைச்சரே நமக்கு அருகாமையில் இருக்கார், இந்த ஆட்சி அதிகாரம் நம்ம கையில இருக்கு அப்படின்னு என்ன ஜாபர் ஷெரீப்பே பக்கத்துல வைத்துக் கொண்டவர்கள் தான் இவர்கள். எனவே இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் நல்ல விடிவு ஏற்படும். நேற்றைக்கு முழுக்க முழுக்க ஸ்டாலின் தான் காரணம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் சொல்றேன், எங்க பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க நிர்வாக நிர்வாக சீர்கேடு, மெத்தன போக்கு. அங்க பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே ஏர் மார்ஷல் சொல்லுகிற போது அது ஒழுங்கா பேரிகார்டு போட்டு ஒவ்வொரு பேரிகார்டுலையும் இத்தனை பேர் தான் கலந்துக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்கள் மேல் வர்றாங்கன்னா அதை முதல்ல தடுத்துடணும். இவங்க தடுத்தாங்களா? தடுக்கல. ஆம்புலன்ஸ் கிடைக்கல. ஒரு பொண்ணு ஒரு ஒரு பொண்ணெல்லாம் பேட்டி கொடுத்துரு, அவங்க அப்பா இறந்து போயிட்டு. ஆம்புலன்ஸ் மட்டும் போறதுக்கு வழி விட்டு உடனே எங்க அப்பாவை பார்த்துருக்கோம், எங்க அப்பாவை காப்பாற்றிருப்போம். இன்னொருத்தர் சொல்றார், இன்னொரு பையன் பேசுறார், ஐயா சம்பாதிக்கிற மட்டும் எங்க அப்பா கிடையாது, சம்பாதிச்சு கொடுப்ப மட்டும் தந்தை கிடையாது, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டி. அந்த பாசம் அன்பு இதெல்லாம் வந்து என்ன பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு தந்தைகிட்ட எப்படி நாங்க பெற முடியும்? இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் தான் பொறுப்புன்னு சொல்றாங்க.
சார், நிர்வாக திறமையை மறைக்கிறதுக்கு தான் சார், நிர்வாக திறமையை மறைக்கிறதுக்கு தான் வந்து
காலையில பாஜக உங்களுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. நீங்க போற இடத்துல எல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ணுவோம், நீங்க தொடர்ந்து அண்ணா
ஆட்டுக்குட்டி போல தலையாட்ட வேணாம்னு
அதை பத்தி எல்லாம் அண்ணாமலை பத்தி நான் சொல்றேன். அண்ணாமலை பத்தி எல்லாம் தலை தலை இப்ப ஆட்டுனா என்ன சொல்லுவோம்? என்னப்பா சொல்லுவோம்? ஏ என்னங்கப்பா சொல்லுவோம்? ஆட்டா என்னப்பா ஆட்டுக்குட்டி மாதிரி தலையாட்டுறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதுல வேற ஒண்ணும் இல்லை. அவரை பத்தி அவர் தான் எங்களை பத்தி பேசுறதுல அவர் இப்ப இதுக்காக அவங்க சொன்னாங்க. ஐயா அது எல்லாருமே சொல்றாங்கல்ல, நாங்க மட்டும் இல்ல. எனக்கு நீ அதை பத்தி எல்லாம் இல்ல.
பாஜக
இங்க வந்து எப்ப போருக்கு போயிட்டு இருக்கும்போது நீ எதை போயோ பேசிக்கிட்டு இருக்க, எலி பிடிக்கிற வேலையை பாக்குற, அதெல்லாம் இங்க ஒண்ணும் இல்ல.
இல்ல, பொது அதுக்கு தான் சொல்றேன். இந்த ஏர் ஷோவை வந்து முறையா நடத்தியிருந்தா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன், விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த விபத்து முழுக்க தடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட அந்த அந்த மெரினா பீச்ல எவ்வளவு பேர் அது தாங்கும், எவ்வளவு பேருக்கு குடிநீர் இருக்கு, எவ்வளவு பேர் ஆம்புலன்ஸ் வண்டி போறதுக்கான வழி ஏற்பட்டிருக்கணும். இதெல்லாம் காவல்துறை எவ்வளவுதான் செய்ய முடியும்? காவல்துறை பற்றாக்குறை. இதனாலதான் இந்த நேற்றைய தினம் முந்தா நாள் நடந்த இந்த இழப்புக்கு காரணம். ஐந்து பேர் உயிரிழப்புக்கு இவங்க தான் காரணம். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்ததிலிருந்தே போதை நடமாட்டம் இருக்கு என்பதை தெரிவிச்சு.
சார், நிர்வாக சீர்கேட்டை மறைக்கிறதுக்கு தான் நிவாரணம் வழங்குறாங்களா சார்?
என்ன நிர்வாக சீர் ஏங்க நிர்வாக சீர்கெட்ட மறைக்க இந்த அரசனுடைய முழுக்க முழுக்க தோல்வி.
நிர்வாக சீர்கேட்டை மறைக்க தான் நிவாரணம் வழங்குறாங்களா?
இந்த அரசனுடைய நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கு. இதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தா உயிரை திரும்ப பெற முடியுமா? அந்த மாதிரி பெற முடியுமா? எனவே விலை மதிப்பற்றது உயிர். எனவே இதற்கு முழு பொறுப்பேற்று இந்த அரசாங்கம் உண்மையிலே நல்ல அரசாங்கம் வந்தா ரிசைன் பண்ணிடும். நேற்றைய தான் முந்தா நாள் இறந்திருக்காங்க. நேற்றைய தான் அவங்க அப்பாவுக்கு நாற்பத்தாறு கோடியில பாருங்க, நாற்பத்தாறு கோடியில பூங்கா திறந்து வேடிக்கை பார்க்கிறார். உலகத்தை.